தமிழக மீனவ சங்கங்கள் ஒருங்கிணைந்து சென்னை காசிமேட்டில் நேற்று ஆலோசனைக் கூட்டம் நடத்தின. அனைத்து மீனவர்கள் சங்க தலைவர் நாஞ்சில் ரவி தலைமையில் பல்வேறு மீனவ சங்கங்களைச் சேர்ந்த பிரதிநிதிகள் பங்கேற்றனர். மீனவர்கள் நலன் காக்க புதிய அரசியல் கட்சி துவங்க உள்ளோம் என கூட்டத்தில் அறிவித்தனர். கட்சி துவங்க காரணமான அதிமுக, திமுக கட்சிகளுக்கு நன்றி. திருவள்ளூரில் துவங்கி கன்னியாகுமரி வரை அறுநூற்று பத்து மீனவ கிராம பிரதிநிதிகள் கட்சியில் இணைய உள்ளனர். தமிழகம் முழுவதும் மீனவர்களுக்கு பனிரெண்டு சதவீத ஓட்டு வங்கியுள்ளது. அதிமுகவில் உள்ளது போன்ற சட்ட விதிகளை பின்பற்றி கட்சி உருவாக்கப்படும். பொதுக்குழு உறுப்பினர்கள் மூலம் நிர்வாகிகள் நியமிக்கப்பட உள்ளனர். கட்சி துவங்க சட்ட வல்லுநர் குழுவை அமைத்துள்ளோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் போட்டியிட உள்ளோம். சென்னையில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடத்தி கட்சி பெயர், சின்னத்தை அறிவிக்க உள்ளோம். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் ஐம்பது தொகுதிகளில் வெற்றி பெறுவோம். நூறு தொகுதிகளில் வெற்றியை நிர்ணயிக்கும் சக்தியாக உருவெடுப்போம் என மீனவ சங்க நிர்வாகிகள் பேசினர்.